தமிழ் மக்களுக்கு வணக்கம். இவன் பேச போகிற விஷயம் வந்துட்டு, இது வந்து நிறைய பேர் என்கிட்ட குறுஞ்செய்திகளாகவும் தனித்தகவல்களாகவும் வந்து கேட்டுக்கொண்டது தான் இது. புத்தகங்கள் வந்து நிறைய நீங்கள் வாசிக்கின்ற பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த புத்தகங்களை எப்படி, என்ன மாதிரியான புத்தகங்களை சஜஸ்ட் பண்ணுவீங்க, என்ன மாதிரியான புத்தகங்களை வாசிப்பீங்க அப்படின்றது தான் கேள்வி. இதுக்கு தனியாக ஒரு வீடியோ அப்படின்னு ஒன்று வெளியிடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நம்ம வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு பதிலாக அது ஒரு தனி வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புத்தகங்கள் பொறுத்த வரைக்கும் நான் வந்து 20,000 புத்தகங்களை படிச்சிருக்கேன், 30,000 புத்தகங்களை படிச்சிருக்கேன் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் புத்தகங்கள் வாசிப்பு அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப சிறு வயதிலிருந்தே எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம். இன்னும் சொல்லணுன்னாக்கா ஒரு புத்தகத்தோடு பயணிப்பது அப்படின்றது வந்து அது இல்லாமல் சாப்பிட்ற நேரத்தில் கூட ஏதாவது ஒன்று பக்கத்தில் படிச்சுட்டு, அஃப்கோர்ஸ் வீட்டில் சொல்லுவாங்க, நீ சாப்பிடும்பொழுது எதுக்கு இது படிச்சுக்கிட்டு இருக்க, உன் கான்சன்ட்ரேஷனே வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது பழகிடுச்சு. சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும் இல்லையா, நியூஸ் பேப்பர் படிச்சுட்டே சாப்பிடுவாங்க அந்த மாதிரி. ஸோ அது சிறு வயதிலிருந்தே வந்த பழக்கன்றதுனால என்ன மாதிரியான புத்தகங்களை தேர்வு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்தந்த ஏஜுக்கு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இந்த புத்தகங்களை படிப்போம், இல்லை வேறு மாதிரியான புத்தகங்களை படிப்போம் அப்படின்ட்டுலாம். அந்த சப்ஜெக்ட்லாம் எப்படி சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஏஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக என்னென்ன இருக்குது அப்படின்றத எடுத்து படிக்கக்கூடியது, நாவல்ஸு, ஃபிக்ஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்து படிப்போம் நிறைய. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ஃபேக்டரை வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை நோக்கி போகுது அப்படின்னா, அப்போ அந்த ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட புக்ஸு இதை எடுத்து படிப்போம். வரலாறு குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது சார்ந்த புத்தகங்களை நம்ம எடுத்து படிப்போம். இது மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் சொல்லிகிட்டே போகலாம். ஒரு புத்தகம் என்பது என்ன? ஒரு புத்தகம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு சில விஷயங்களை தெரியப்படுத்துவது அப்படின்றதை விட நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு புத்தகம் என்பது வேறு ஒருவருடைய கண்கள் வாயிலாக, ஜன்னல் வாயிலாக நாம் உலகத்தை பார்ப்பது தான். அவங்க எப்படி பார்த்துட்ருக்காங்களோ உலகத்தை, அதை நாம் புரிஞ்சிக்கலாம். இப்படி தான் இவங்க உலகத்தை பார்க்குறாங்கன்ட்டு. ஏன்னா ஒரு ஒரு ஆத்தருக்கும் ஒரு ஒரு கிரியேட்டருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும், உலகத்தின் மீதான ஒரு பார்வை இருக்கும், இல்லை அவங்க கையாள்கின்ற அந்த சப்ஜெக்ட் மீதான ஒரு பார்வை இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பார்வை இருக்கு இல்லையா, அது என்னன்னு புரிந்து கொள்வதற்கு இந்த புத்தகங்கள் நமக்கு உதவும். அது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஹார்ட் காப்பி, அதாவது ஆன்லைனில் இப்போல்லாம் வந்து கிண்டல்லையோ இல்லை மற்ற சாதனங்கள்லையோ வந்து கிடைக்கிது. பட் நான் அதை வந்து ரொம்ப நாடி போகிறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் புத்தகம் கையில் இருக்கணும். அப்போ தான் என்னால் வந்து இன்னொரு ஒரு பழக்கம், இது அஃப்கோர்ஸ் என்னுடைய 7வது வகுப்புன்னு நினைக்கிறேன். 7வது வகுப்பில் எனக்கு ஒரு வரலாற்று ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படின்னா, நீ வீட்டுக்கு போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது.
கிளாஸ் ரூமில் நான் வகுப்பு எடுக்கும் பொழுதே நான் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கணும், என்னென்ன சொல்கிறேனோ, வகுப்பு எடுக்கும்பொழுது நான் சொல்லக்கூடியதெல்லாம் நீ வந்து குறிப்பெடுத்துக்கிட்டாலே அதையே நீ வந்து ஒரு முறை நீ எழுதுகிற, ஸோ உன் மனசில் அது நிற்கும். ரெண்டாவது வீட்டில் போய் ஒரு கிளான்ஸ் பார்த்தனா கூட உனக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அன்னிலேருந்து எனக்கு வந்த பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு புத்தகத்தை படிக்கிறோன்னா அதில் நோட்ஸ் எடுத்துக்கிறது அப்படின்றது. இப்போது இன்றைக்கி என்ன மாதிரியான புத்தகங்களை நான் படிக்கிறேன் அப்படின்றதை விட ஒரு புத்தகத்தை எப்படி நான் அணுகுகிறேன் அப்படின்றத உங்களிடம் பகிர்றேன். இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லலை, பட் இது என்னுடைய மெத்தடாலஜி அப்படின்றத சொல்கிறதுக்காக இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு முழு புத்தகம் அப்படின்னு நான் கொண்டு போக போகிறதில்ல. ஏன்னா ஒரு புத்தகத்தில் அதான் நீங்கள் நான் இப்போது அடுத்தடுத்து நான் இந்த வீடியோவில் பகிர போகிற விஷயங்கள்லேருந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஒரு புத்தகத்தை அணுகும் பொழுது எவ்வளவு தகவல்களை நம்ம வந்து சேகரிக்க முடியும், எவ்வளவு தகவல்களை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும், எவ்வளவு புரிதல்கள் நம்ம ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து அதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகம் பாருங்கள், இது வந்து மூதறிஞர் ராஜாஜி குறித்த புத்தகம். இதை வந்து எழுதியிருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஹண்டே அவர் தான் வந்து இதை வழங்கியிருக்காரு. அது பப்ளிஷர்ஸ் வந்து மகாமேரு பப்ளிஷர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் அதை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை பார்த்திங்கன்னா இது 1999இல் இது பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதோடைய விலை பார்த்திங்கன்னா 150 ரூபாய். இந்த புத்தகத்தை ரேண்டமாக படிக்க நேர்ந்தது. அதில் நான் பார்த்த ஆரம்பித்ததில் முதல்ல வந்து ராஜாஜியோடைய வாழ்க்கை குறிப்பு, அதாவது அவருடைய வாழ்க்கை பயணம் அப்படின்றத மொத்தமாக தொகுத்திருக்காரு. டாக்டர் ஹண்டே யாருன்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும். முன்னாள் அமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த அமைச்சரவையில் 1980லும் 1984லும் இடம்பெற்றார் அமைச்சராக, சுகாதாரத்துறை அமைச்சராக நினைக்கிறேன். அது தவிர வந்து அவர் மேலவையிலும் கூட உறுப்பினராக இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சட்டமன்றத்திற்கும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மூதறிஞர் ராஜாஜியுடன் நேரடி பழக்கம் அவருக்கு 1965லிருந்து ஏற்பட்டது அப்படின்ற முன்குறிப்பு பார்க்க முடியுது இந்த புத்தகத்திலேயே. ஸோ அப்படி ஒரு பழுத்த அனுபவஸ்தர் அவருடைய புத்தகம். அஃப்கோர்ஸ் ஒருத்தர் எழுதும்பொழுது அவங்களுடைய ஜன்னல் வழியாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா. ஸோ அவங்க ராஜாஜியை எப்படி அவர் பார்த்தார், இல்லை அவருடைய பார்வையில் ராஜாஜியுடைய அரசியல் எத்தகையது அப்படின்றத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இதை அப்படியே நம்ம ஃபேக்ட்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இதிலிருந்து நமக்கு நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது தான். அதில் பார்த்தீங்கன்னா மூணாவது சாப்டர் வந்து உதாரணத்திற்கு 15வது பக்கம் மூணாவது சாப்டரில் வந்து மென்டகு செம்ஸ்ஃபோர்டு சீர்திருத்தம் அப்படின்றது குறித்து பேசுகிறார். அதாவது 1915லேருந்து ஆரம்பித்து அப்பொழுது என்ன நடந்தது அப்படின்னு பேசும்பொழுது மாண்டகு அப்படின்றவர் வந்துட்டு செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அதாவது இந்திய அந்த துறையை வந்து அவர் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருந்தார். ஸோ இந்தியாவின் அமைச்சர் அப்படின்னு எடுத்துக்கலாம், செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு. செம்ஸ்ஃபோர்ட் அப்படின்றவர் வந்து அப்பொழுது கவர்னர் ஜெனரலாக இருந்தார் இந்தியாவுக்கு. ஸோ இங்கிலாந்திலிருந்து மாண்டெகோ வந்து இங்கே வருகை தருகிறார். I think வருகை புரிந்தார். I think 1917 அவர் வருகை புரிந்தார்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ராஜாஜியோடைய கருத்துக்கள், காந்தியோடைய கருத்துக்கள் இதெல்லாம் குறித்து தெரிவித்திருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போது ஸ்ட்ரெயிட்டாகவே மாண்டெகோ செம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்றத தேடி போக ஆரம்பிப்பேன். புத்தகம் ராஜாஜி குறித்தது, ஆனால் அதிலிருந்து நம்ம இந்த தகவல் எடுத்துக்கிறோம். ஸோ மாண்டெகு செம்ஸ்ஃபோர்ட் குறித்து என்னெல்லாம் இருக்குது தரவுகள் அப்படின்றத தேட ஆரம்பிப்பேன். இப்போ அப்படி பார்க்கும்பொழுது அவர் வந்து ஜூலை 8, 1918 வந்துட்டு அவர் அந்த அறிக்கை வெளியிடுகிறார். இதில் வந்துட்டு இந்தியர்களுக்கு நிர்வாகத்தில் பிரதிநிதித்துவம் அப்படின்றத முன்னிலைப்படுத்தி அந்த சீர்திருத்தத்தை ரிஃபார்ம் அப்படின்றத கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாரு. ஸோ அந்த அறிவிப்பு வருது. அது வந்த உடனே அதை சார்ந்து பார்த்தோம்னாக்கா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதாவது இந்திய அரசு சட்டம், இதுதான் நம்மளுடைய அரசியல் சாசனத்திற்கு முன்னோடி. So government of India act 1919 அப்படின்றதற்கு இதை நோக்கி இதிலிருந்து தான் அதுக்கு போகுது. So government of India act என்ன சொல்லுது? 1919 ஒன்று இருக்குது, 1935 ஒன்று இருக்குது, I think 1908 ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்மளால் தனியாக எடுத்து பார்க்க முடியும். இதில் இவ காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன, மற்ற தலைவர்களோட நிலைப்பாடு என்ன, முஸ்லீம் லீகோட நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் நம்ம வந்து இதன் ஊடாக நம்ம போனோம்னாக்கா தேடினோன்னா இதெல்லாம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919 வந்த உடனேயே 10 ஆண்டுகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சைமன் கமிஷன் அப்படின்றத வந்து கொண்டு வரணும். அதாவது இன்னொரு ஒரு குழு அறிக்கை சமர்ப்பிக்கணும் 10 ஆண்டுகளில் அப்படின்னு முடிவானது. அப்போ 1929 I think Simon commission அறிக்கை வந்து சைமன் கோ பேக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைமன் திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டமும் கூட அப்பொழுது நடந்ததுன்றது நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம வந்து தரவுகளை பெற்று தேடி படிக்கலாம். அடுத்து நீங்கள் இதில் வந்து என்னென்னா சேலம் மாநகராட்சியுடைய தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார் ராஜாஜி அப்படின்றது தெரிகிறது. இது வந்து இந்த மாண்டெகோ செம்ஸ்ஃபோர்ட் அந்த காலகட்டத்தில் 1917, 18 இந்த காலகட்டத்தில். இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது இருந்த மதராஸ் மாகாணத்துடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த Lord Pentland அப்படின்றவர் வந்து அவர் தான் கவர்னர், ஆளுநர், மதராஸ் மாகாணத்திற்கு பிரிட்டிஷ் ஆளுநர். ஸோ அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அப்போது இந்த லார்ட் பென்ட்லண்ட்றவர் யார் அப்படின்னா 1917லேருந்து 1922 வரைக்குமோ என்னமோ அவர் வந்து இருந்தாருன்னு நினைக்கிறேன் கவர்னராக மெட்ராஸ் மாகாணத்திற்கு. அந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு சம்பவம் நடைபெறுது. லார்ட் பென்ட்லண்ட் பற்றி எடுக்க வரும்பொழுது அங்கேருந்து இன்னொரு ஒரு தரவுகள் நமக்கு கிடைக்கிது. அது என்னென்னா ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு இது. இது வந்து பாரதியார் கடலூர் சிறையில் 3 வார காலம் சிறைப்படுத்தப்படுகிறார் கடலூரில். 20வது நவம்பர்லேருந்து 14 டிசம்பர் 1918ஆம் ஆண்டு. அப்போ அவர் லார்ட் பென்ட்லண்டு அந்த அப்போ தான் அவர் ஆளுநர்னால அவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். தான் வந்து ஆங்கிலேய ஆட்சியை ஏற்பதாகவும் தன்னுடைய செயல்பாடுகளுக்கு வருத்தம் தெரிவித்தும் ஒரு மன்னிப்பு கோரி what ever it is அப்படி ஒரு கடிதத்தை அவர் எழுதுகிறார். இருந்தாலும் அவருக்கு வந்து அவரை விடுதலை செய்யவில்லை. ஆனால் அதுக்கு அவருக்கு வந்து பிணையில் வெளியே வருவதற்கு வந்து உதவியது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்பொழுது சிபி ராமசுவாமி ஐயர் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர். அவர் திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய திவானாகவும் இருந்தார். இப்போ சிபி ராமசுவாமி ஐயர் பாரதியாருக்கு உதவ வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சிபி ராமசாமி ஐயருடைய வரலாறை எடுத்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த வரலாறு எடுத்திங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு டாபிக். அதில் நிறைய தரவுகள் நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபி ராமசாமி ஐயர் வந்துட்டு திவானாக இருந்தார் திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு. அப்பொழுது அவருக்கும் திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கும் இந்த உறவு திவானா ஆகிறதுக்கு முன்னாலேருந்தே அவருக்கு ஒரு நல்ல உறவு இருந்தது. அவர் வந்து திருவாங்கூர் சமஸ்தானம் பயன்படுத்துறது எதுக்கு அப்படின்னா பாரதியார் உட்பட சிலர் வந்து வாஞ்சிநாதன் வழக்கில், அதாவது ஆஷ் என்கிற அந்த வெள்ளைக்கார அதிகாரியை கொலை செய்த வழக்கு, அந்த வழக்கில் வந்துட்டு திருவாங்கூர் சமஸ்தானத்தையும் தொடர்பு படுத்துவதற்கான ஸ்கோப் வருது. ஏன்னா வாஞ்சிநாதன் வந்து திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய இந்த வனத்துறை சார்ந்த ஒரு அலுவலகத்தில் பணிபுரிந்தார் அப்படின்றதுனால அவர் மீது திருவாங்கூர் சமஸ்தானத்தின் மீதும் சந்தேக பார்வை வந்ததன் காரணமாக சிபி ராமசுவாமி ஐயரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க அவங்க தரப்பு விளக்கத்தை கொடுப்பதற்கு. அதே சமயத்தில் அவரும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டதுனால அது என்ன அந்த வாஞ்சிநாதன் வழக்கு, ஆஷ்க்கும் ஆர்தர் ஆஷுக்கும் வாஞ்சிநாதனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத தேடி போகும்பொழுது அதில் நிறைய தரவுகள் கிடைக்கிது. இன்ஃபேக்ட் சிபி ராமசுவாமி ஐயருக்கு வந்து தமிழ்நாட்டோடைய இது மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்களிலும் தொடர்பு இருக்குது. ஏன்னா சிபி ராமசுவாமி ஐயர் பார்த்திங்கன்னா அவர் திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய அந்த திவானாக இருந்த பொழுது இந்திய விடுதலை அந்த சமயத்தில் கேரளா பகுதி, அதாவது திருவாங்கூர் சமஸ்தானம் அந்த பகுதியை வந்து இந்தியாவுடன் இணைப்பது அப்படின்றதுல அவர் உடன்படலை.
அவருடைய யோசனை மன்னருக்கு என்னவாக இருந்தது என்றால், நாம் வந்து தனி நாடாக நம்மை பிரகடனப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றது தான் அவருடைய யோசனையாக இருந்தது. இது குறித்து அவர் வந்து ஆங்கிலேய அரசாங்கத்துடன் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொள்வதற்கும் முயற்சி மேற்கொள்கிறார். இந்த உடன்படிக்கை எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த தோரியம், அதாவது இந்த அணு உலை என்பதை விட அணு ஆயுதத்திற்கு தேவைப்படுகின்ற மூலப்பொருட்கள் கேரளாவில் அந்த கடல் மணல் பகுதியில் கிடைக்கிது அப்படின்றதுனால அதற்கான மொத்த அதிகாரத்தையும் ஆங்கிலேயர்களுக்கு, உரிமத்தையும் ஆங்கிலேயர்களுக்கு வழங்கி அதன் அடிப்படையில் அவர்கள் வந்து இதை பாதுகாப்பார்கள். இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தை தனி நாடாக அறிவித்து விட்டால் பாதுகாப்பார்கள். நான் அவருடைய எண்ண ஓட்டம் என்னென்னா, ஒரு இந்துக்களுக்கான ஒரு நாடாக இந்தியா இருக்காது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அவர் அதை சொல்கிறார், அதை முன்வைக்கிறார், முன்னெடுக்கிறார். ஆனால் பாருங்கள், சிபி ராமசாமி ஐயர் மேலே ஒரு தாக்குதல் நடைபெறுது. அது ஒரு காங்கிரஸ்காரர் செய்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு இளைஞர், அவரும் பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர் தான். அவர் வந்து ஒரு கொலைவெறி தாக்குதல், அவர் ஒரு கச்சேரி முடிச்சுட்டு, ஒரு இசை கச்சேரி முடிச்சுட்டு பார்த்து முடிச்சுட்டு அவர் வெளியில் வரும்பொழுது அவர் மீது அந்த தாக்குதல் நடைபெறுகிறது. கத்தியால் தாக்கப்படுகிறார். மிக ஆபத்தான நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அதற்கப்புறம் அவர் அந்த சமஸ்தானத்துடைய மன்னரிடம் ஒரு அறிவுரை கடிதம் எழுதுகிறார். இது வன்முறையில் தான் போய் முடியும் போல இருக்கு, நம்ம இந்தியாவுடன் சேருவது அப்படின்றது தான் சரியாக இருக்கும், இணைத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக அந்த வரலாறையும் நம்மளால் பார்க்க முடியுது. இதில் முக்கியமாக இந்த இன்னொரு ஒரு தொடர்பு சிபி ராமசாமி ஐயருக்கு என்ன தமிழ்நாட்டோட அப்படின்னா, திராவிட நாடு கொள்கை கோரிக்கை அப்படின்றதை CN Annadurai அவர்கள் முன்னெடுத்த பொழுது, வலுவாக முன்னெடுத்து கொண்டிருந்த பொழுது, இந்த பிரிவினைவாத கோஷம் அப்படின்றது நாடு முழுக்க பரவக்கூடும் அப்படின்ற ஒரு ஐயப்பாட்டின் அடிப்படையில் பிரதமர் நேரு அப்பொழுது சிபி ராமசாமி ஐயரிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறார். நீங்கள் முன்காலத்தில் நீங்கள் வந்து இந்தியாவுடன் சேருவது அப்படின்றத எதிர்த்தீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த நெளிவு சுழிவுகள் தெரியும் அப்படின்றதை அடிப்படையாக வைத்து கூட இருக்கலாம். சிபி ராமசாமி ஐயர்கிட்ட 1964 அந்த காலகட்டத்தில் அவருக்கு அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. இந்த பிரிவினைவாதத்திற்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கொண்டு வந்தது தான், அவர் டிராஃப்ட் பண்ணது தான் வந்து இந்திய அரசியல் சாசனத்தின் 16வது சட்ட திருத்தம், 16th amendment அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த 16வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்திய இறையாண்மைக்கு உடன்படுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டால் தான் நீங்கள் எம்பி, எம்எல்ஏ அல்லது ஒரு கட்சியை கூட நீங்கள் நடத்த முடியும் அப்படின்ற ஒரு ஷரத்தை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இது கொண்டு வந்த உடனேயே திமுகவுடைய அந்த பதிவு கூட, கட்சி பதிவு அப்படின்றது கூட வந்து நீக்கப்படும் அப்படின்ற ஒரு நிலை எழும்பொழுது திரு அண்ணாதுரை அவர்கள் திராவிட நாடு கொள்கை அப்படின்றத கைவிட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. அதாவது ஒரு கோரிக்கையாக நாங்கள் கைவிட்டாலும் கூட உணர்வளவில் எங்களுக்கு அந்த திராவிடர் அப்படின்ற அந்த எண்ண ஓட்டம் வந்து மேலோங்கித்தான் இருக்கும் என்று சொல்லி, ஆனால் அந்த அதை கைவிட்டுறாங்க அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த காலகட்டத்தில் அஃப்கோர்ஸ் சீன போரும் வந்தது. அந்த சமயத்தில் இந்த கோரிக்கை, பிரிவினைவாத கோரிக்கையை வைப்பது சரியாக இருக்காது என்று கூட திரு அண்ணாதுரை அவர்கள் நினைத்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ இது சார்ந்த தரவுகள் நமக்கு கிடைக்கிது. முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாஞ்சிநாதன் கேஸு, அதுவும் அது அது அந்த தரவுகளை தேடி போனோம்னாக்கா வாஞ்சிநாதன் கேஸில் வாவு கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய அந்த கப்பல் கம்பெனி எப்படி வந்தது, எப்படி உருவானது, அது யாருக்கு எதிராக போட்டியாக இருந்தது, அந்த சமயத்தில் கோரல் மில் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மில்லில் நடந்த போராட்டம் என்ன, அந்த போராட்டத்திற்கும் வ.உ. சிதம்பரனாருக்கும் என்ன சம்பந்தம், அவர் எப்படி அதை இணைக்கப்பட்டார், அவர் எப்படி சிறைப்படுத்தப்பட்டார், அதை காரணம் காண்பித்து அந்த காலகட்டத்தில் எப்படி அவருடைய கப்பல் நிறுவனம் வந்து மூடப்பட்டது, இப்படின்ற தகவல்கள்லாம் போக முடியுது. ஆஷ் கொலை செய்யப்பட்ட பின்னர் அந்த வழக்கு அப்படின்றத விசாரணைக்கு வந்த பொழுது 3 நீதியரசர்கள் பெஞ்சில் அது விசாரணைக்கு வருது. அந்த 3 நீதியரசர்கள் வந்து சார்ல்ஸ் அர்னால்டு ஒயிட் அப்படின்ற ஒரு நீதியரசர், இன்னொரு நீதியரசர் ஏலிங் அப்படின்ற நீதியரசர், மூன்றாவது நீதியரசர் எல் சங்கரன் நாயர் அப்படின்ற நீதியரசர். இதில் இந்த 2 வெள்ளையர்கள் நீதியரசர்கள் அவங்க ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்தியரான எல் சங்கரன் நாயர் அவர் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். அந்த தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. சங்கரன் நாயர் அவர்களுடைய தீர்ப்பு, அவர் அந்த வழக்கை அணுகிய விதம் இருக்கு இல்லையா, அது வந்து சட்டத்துறையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இன்று வரையில் பார்த்தீங்கன்னாக்க மர்டர் கேஸில் முக்கியமான ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக வந்து சங்கரன் நாயர் அவர்களுடைய அந்த தீர்ப்பு வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்றதும் வந்து தனிச்சிறப்புன்னு தான் சொல்லலாம். ஸோ இவ்வளோ விஷயம் நமக்கு தெரிய வருது. அடுத்து ராஜாஜி அவர்கள் வந்து வரதராஜலு நாயுடு அப்படின்ற அந்த காங்கிரஸ் தலைவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். அதாவது அவருக்காக இவர் என்ன லாயர் அப்படின்றதுனால இவர் வந்து இவரோட பேர் என்ன வரதராஜுலு நாயுடுக்கு ஆதரவாக வாதாடினார். கீழ் நீதிமன்றத்தில் வழக்கு தோற்று போனாலும் கூட உயர் நீதிமன்றத்தில் வந்து அவர் வந்து அவரை விடுதலை, அவருக்கு அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவித்தார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அதுக்கு முக்கிய பணியாற்றியது ராஜாஜி. ஆனால் அதே வரதராஜுலு நாயுடு பின் நாட்களில் பார்த்தீங்கன்னாக்க அஃப்கோர்ஸ் அதை வந்து டாக்டர் ஹண்டே இங்கே குறிப்பிடலைன்னா அவர் வந்து என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது, அவர் வந்து ராஜாஜியோட ஆதரவாளராக இருப்பதன் காரணமாக அதை குறிப்பிடாமல் இருக்கலாம். ஆனால் அதே வரதராஜுலு நாயுடு 1920களில் 23 அந்த காலகட்டத்தில் 40களில் சாரி 20களில் 40களில் காந்தி வந்துட்டு காங்கிரஸ் கட்சியில் ஒரு ஆக்டிவ் நபராக இல்லாமல் வெளியிலிருந்து, ஆனால் காங்கிரஸ் கட்சியில் என்னெல்லாம் வந்து முடிவுகள் எடுக்க வேண்டும் அப்படின்றதை நிர்ணயம் செய்யக்கூடிய முக்கிய சக்தியாக இருந்த காலகட்டம். அப்பொழுது வந்துட்டு 46ல் வந்துட்டு ஒத்துழையாமை போராட்டம் நடைபெற்ற போது அந்த ஒத்துழையாமை போராட்டத்தை வந்து அதுக்கு வந்துட்டு குவிட் இண்டியான்னு நினைக்கிறேன், அதுக்கு வந்துட்டு ராஜாஜி இசைவு கொடுக்கல அப்படின்னும் பொழுது காங்கிரஸிலிருந்து தள்ளி வைக்கப்பட்டிருந்தார். ஸோ அப்படி தள்ளி வைக்கப்பட்டிருந்த ராஜாஜி எப்படி திடீரென்று அவருடைய ஒரு மாவட்டத்துடைய தலைவராக எப்படி தேர்வானார், எப்படி தேர்தல் நடந்திருக்க முடியும், தேர்தலில் எப்படி இவர்கள் அறிவித்தார்கள் தன்னிச்சையாக, அதுவும் அப்பொழுது காங்கிரஸ் தலைவராக திரு காமராஜர் இருந்தார் அப்படின்னும் பொழுது எப்படி ஒருவர் வந்து கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்ட பின்னர், அவர் கட்சியிலிருந்து வெளியே சென்று விட்ட பின்னர் அவர் திரும்பவும் மெம்பர்ஷிப்பை புதுப்பிக்காமல் அவர் எப்படி வந்து தேர்வாக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக பேச்சு பொருளாக அப்பொழுது வைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் காந்தி வந்து மதுரைக்கு வருகை தருகிறார். காந்தி மதுரைக்குல பழனிக்குன்னு நினைக்கிறேன், மதுரை அது வருகை தருகிறார். அந்த பழனிக்கு வருகை தந்த அந்த தகவல் வந்து காமராஜருக்கு முழுவதுமாக தெரிவிக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு செய்தி, அந்த தரவுகளை தேடி போகும்போது அதுவும் கிடைக்குது. அப்போ காந்தி வந்து ராஜாஜியுடனேயே ரயிலில் பயணிக்கிறார். காமராஜருடன் வந்து அவ்வளவாக அவர் பேசவில்லை. அங்கிருந்து அந்த வழிபாடுகள்லாம் முடித்துவிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. போன உடனே குஜராத்திலிருந்து திங்க் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து அவர் ஒரு அவருடைய பத்திரிகையில் வந்து ஒரு எடிட்டோரியல் அவர் வெளியிடுறாரு. அதில் வந்து ராஜாஜிக்கு ஆதரவாக அவர் பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் தலைமையை, மாநில தலைமையை வந்து விமர்சிக்கும் வண்ணம் அவர் பேசுகிறாருன்னு உடனே காமராஜர் தான் பதவியை விலகுவதாக காந்தியுடைய கருத்துக்கள் வந்து தன்னுடைய செயல்பாட்டில் அவருக்கு முழுமையான திருப்தி இல்லை என்பது வெளிப்படுத்துகிறது என்பதனால் தான் பதவி விலகுவதாக முன் வருவது அப்படின்றது தெரிகிறது. அப்போ வந்து இருந்த தலைவர்கள் எல்லாம் வந்து இதை எதிர்த்து காந்திக்கு கடிதம் எழுதுகிறார்கள். இந்த கடித போக்குவரத்தெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ ஒரு 5 பேஜ் தான் ராஜாஜி சம்மந்தப்பட்ட அந்த புத்தகத்தில் நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் இவ்வளோ தரவுகளை நோக்கி போவதற்கான ஸ்கோப், அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இதிலேருந்து எடுத்து ஒரு இன்ஃபர்மேஷன் எடுக்க போய் இன்னொரு தரவுகளை தேடி, இன்னொரு தரவுகளை தேட போய் இன்னொரு தரவுகள் தேடி, அந்த தரவுகளை தேட போய் இன்னொரு தரவுகள் தேடின்னு எத்தனை விஷயங்கள் இதில் இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லை, ரவுலட் ஆக்ட் பற்றி எப்படி சிட்னி ரவுலட் என்பவர் ரவுலட் சட்டத்தை கொண்டு வந்தார். 1919 கஸ்தூரி ஐயங்காருடைய வீட்டை வாடகைக்கு எடுத்திருந்த ராஜாஜியுடைய கத்தீட்ரல் சாலையில் அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்திருந்தார். அந்த வீட்டில் வந்து காந்தி முதல் முதலில் சென்னைக்கு வருகை தந்த பொழுது, மெட்ராஸுக்கு வருகை தந்த பொழுது அவரை வந்து அவரை வரவேற்றது மட்டுமல்லாமல் அப்போது அவரை வந்து அவர் வீட்டிலேயே, ராஜாஜி வீட்டிலேயே 3 நாள் தங்கியிருந்தார். அந்த 3 நாட்கள் இந்த ரவுலட் சட்டம் குறித்த எப்படி அதை எதிர்கொள்வது, இந்த சட்டம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு சட்டம், கருத்துரிமைக்கு எதிரான ஒரு சட்டம் அப்படின்றதை வந்து எப்படி நம்ம வந்து போராட்டம் பண்ணுறது, எப்படி எதிர்க்கிறது அப்படின்லாம் அவர்கள் திட்டம் தீட்டினார்கள் என்பதெல்லாம் பார்க்க முடிகிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் 13/4/1919 இதே காலகட்டத்தில் ஜலியன்வாலாபாக் அந்த படுகொலை, சீக்கியர்கள்லாம் வந்து கூடியிருந்தார். சீக்கியர்கள்ன்ட்டு அங்கே பொதுமக்கள் எல்லாம் பஞ்சாபில் அந்த ஜலியன்வாலாபாக்ங்கிற அந்த பகுதியில் கூடியிருந்த பொழுது general Dyer, general Dwyer, general Dyer 2 பேர் இருந்தாங்க. அந்த 2 பேருடைய தலைமையில் வந்து இந்த சுட்டு கொன்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடிகிறது. ஏதோ வெள்ளைக்காரர்கள் தான் சுட்டார்கள்னு சொல்ல முடியாது. வெள்ளைக்காரர்கள் சுடுவதற்கு ஆணை பிறப்பித்தார்கள். சுட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்திய சிப்பாய்கள் தான் சுட்டார்கள் பொதுமக்களை பார்த்து அப்படின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சம்பவம் நடந்தது, கோர சம்பவம் நடந்து ஒரு 2 வாரங்களிலெல்லாம், 2-3 வாரங்களிலெல்லாம் ஜெனரல் டயர், ரெஜினால்ட் டயர் அவர்களுக்கு ஒரு சிறப்பு விழா எடுக்கப்படுகிறது. எங்கே அப்படின்னா அகால் தக்த் அப்படின்ற அந்த சீக்கிய அவங்களுடைய அந்த மதத்துடைய உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது அதை மேற்பார்வை செய்யக்கூடிய அந்த குழு வந்துட்டு அவங்க இந்த பொற்கோவிலுக்கு, அமிர்தசரில் இருக்கக்கூடிய பொற்கோவிலுக்கு இவரை அழைத்து, ரெஜினால்ட் டயரை அழைத்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு பட்டத்தையும் கொடுத்து அவரை பாராட்டுகிறார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. ரொம்ப அதிர்ச்சியான ஒரு நியூஸ் தான், ஆனால் அதுவும் நடந்திருக்கிறதுன்றதையும் நம்ம வரலாற்றில் பார்க்க முடிகிறது. ஸோ இத்தனை விஷயங்களை 5 பக்கத்தை திருப்பி ஒரு சில குறிப்புகளை வைத்து இவ்வளோ விஷயத்தையும் தேடி நம்மளால் கொண்டு போக முடியுது. இதனடுவில் பால் கங்காதர திலகரை பற்றியும் பேசியிருக்காரு. ராஜாஜிக்கும் பால கங்காதர திலகருக்குமான அந்த விஷயங்கள் எடுத்தங்க திலகர் சம்மந்தப்பட்ட நிறைய தகவல்கள். இப்படி ஒரு பெரிய பொக்கிஷத்தையே ஒரு 5 பக்கத்தை படித்தே நம்மால் வந்து ஒரு தகவல் களஞ்சியமாக சேகரிக்க முடியுது, தரவுகளை பெற முடியுது. இந்த புக்கில் அதெல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இந்த புக்கில் கொடுக்கக்கூடிய ஒன் லைனர்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வரியிலேருந்து ஒரு திரைப்படமே கொண்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன் லைனர், அந்த ஒன் லைனை பிடிச்சி அதிலே நூல் பிடித்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா இவ்வளவு தகவல்கள் வருது அப்படின்றது தான். ஸோ இதுதான் என்னுடைய வழிமுறை. ஒரு புத்தகம் அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா பல மணி நேரங்கள் கூட ஆகலாம், இல்லை பல நாட்கள் ஆகலாம், பல வாரங்கள் ஆகலாம். ஏன் அப்படின்னா இத்தனை தகவல்களை ஒரு 5 பக்கத்துலேருந்தே எடுக்கும்பொழுது அப்போ ஒரு முழு புத்தகத்தை படிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ தகவல்கள் சேகரிக்க வேண்டியிருக்கும், எவ்வளோ தகவல்கள் சேகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், வேண்டியிருக்கும் அப்படின்றத வாய்ப்பு எவ்வளோ இருக்கும்ன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் என்னுடைய வழிமுறை. இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு ஒரு புத்தகமாக எடுத்து அனலைஸ் பண்ணி அந்த புத்தகத்தில் நான் படித்துக்கொண்டு நான் எடுக்கக்கூடிய நோட்ஸை உங்கள் கூட பகிர்ந்து வீடியோ ஃபார்மேட்டில் இந்த புத்தகம் என்ன சொல்கிறது, வரலாற்றில் என்னென்ன இருக்கிறது இப்படின்றதெல்லாம் எடுத்து நம்ம வந்து டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இது எப்படி வருது இந்த வீடியோ அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வரவேற்பை பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டது கிடையாது. அது 10 வியூ வந்தாலும் சரி, 10,000 வியூ வந்தாலும் சரி, 1,00,000 வியூ வந்தாலும் சரி, நான் கவலைப்பட்டது கிடையாது. என்றாலும் கூட ஸோ அடுத்த ஒரு புத்தகத்துடன் இந்த புத்தகத்திலேயே அடுத்தடுத்த தகவல்களுடன் நம்ம வந்து மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.